காசியில் நடைபெறும் தமிழ்ச்சங்க விழாவை முன்னிட்டு தமிழகத்திலிருந்து ஐந்து புதிய சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட உள்ளது. அது எந்தெந்த ரயில்கள் எந்தெந்த வழித்தடத்தில் போக போகுது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six one nine three Chennai Central Banaras சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல்லேருந்து வருகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி மதியம் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி காலை ஏழு பதினைந்திற்கு பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one nine four Banaras Chennai Central சிறப்பு ரயிலானது பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபதாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்து சேரும். இந்த ரயில் வந்து யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்களுக்கு பனாரஸ் சென்ட்ரலில் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து கூடூர் நெல்லூர் வழியாக வெளியேறும். தமிழகத்தில் சென்னை சென்ட்ரல் மட்டும்தான் இந்த ரயிலோட பயன்பாடு. ஸோ அதனால் நம்ம இந்த ட்ரெயினை பற்றி அதிகமான டீட்டெயில் பார்க்கல, வருகை மற்றும் புறப்பாடு மட்டும்தான் பார்த்துருக்கோம். அடுத்த ரயிலை பார்க்கலாம். Train number zero six one nine five Kanyakumari Banaras சிறப்பு ரயிலானது கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை ஏழு பதினைந்திற்கு பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one nine six Banaras Kanyakumari சிறப்பு ரயிலானது பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி இருபதாம் தேதி காலை நான்கு இருபது மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி மாலை மூன்று மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் இப்போ பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து ஒரு ஏசி டூ டயர், அஞ்சு ஏசி த்ரீ டயர், ரெண்டு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, எட்டு ஸ்லீப்பர், ஒரு லக்கேஜ் கும் பிரேக் வேன், ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு எல்ஹெச்பி வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அடுத்து இந்த ரயில் வந்து தமிழகத்தில் எந்தெந்த ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாகர்கோவில், வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எழும்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழகத்தில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero six one eight seven Coimbatore Banaras சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலை ஏழு பதினைந்திற்கு பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one double eight Banaras Coimbatore சிறப்பு ரயிலானது பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். அடுத்து இந்த ட்ரெயினோட ஸ்டாப்ஸ் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், திருவள்ளூர் ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழகத்தில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து ஆறு ஏசி த்ரீ டயர், மூணு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, ஏழு ஸ்லீப்பர், ஒரு லக்கேஜ் கும் பிரேக்கன், ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு எல்ஹெச்பி வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one six three Kanyakumari Banaras சிறப்பு ரயிலானது கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபதாம் தேதி காலை ஏழு பதினைந்திற்கு பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one six four Banaras Kanyakumari சிறப்பு ரயிலானது பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு ஐந்திற்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை வந்து சேரும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், திண்டுக்கல், மதுரை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எழும்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழகத்தில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின்ல வந்து ஒரு ஏசி டூ டேர், எட்டு ஏசி த்ரீ டேர், ஏழு ஸ்லீப்பர், ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன், ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு எல்ஹெச்பி வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one five three Chennai Central Banaras சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மதியம் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one five four Banaras ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு ஐந்திற்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயில் வந்து சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மக்களுக்கு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த ட்ரெயின் வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து புறப்பட்டு கூடூர், நெல்லூர் வழியாக வெளியேறிடும். தமிழகத்தில் இதோட நிறுத்தங்கள் பார்த்தோம்னா புறப்படும் இடமான சென்னை சென்ட்ரல் மட்டும்தான். இந்த ரயில்களுக்கான முன்பதிவானது வெகு விரைவில் துவங்கப்பட உள்ளது. இந்த ரயில்கள் எதுலேயுமே வந்து அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.